வணக்கம், நான் வருண் பேசுறேன். இன்னைக்கு நம்மளுடைய காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் அகராதியில ஆண் பெண் இந்த இரண்டு பேருக்கும் வந்து 7 பருவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து நம்ம பெண்களுக்கு எந்த அந்த 7 பருவங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா பெண்களுக்கு முதல் உரிமை இல்லையா, அதனால நம்ம பெண்களை பத்தி நம்ம முதல்ல பார்த்துருவோம். அதாவது 1லிருந்து 8 வயது வரைக்கும் உள்ள பெண்களை வந்து பேதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேதை பெண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஸோ அப்போ அந்த பேதை வந்து 1லிருந்து 8 வயது வரைக்கும் உள்ள பெண் குழந்தைகளை மட்டும்தான் நம்ம வந்து பேதை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அகராதி சொல்லுது. ரெண்டாவது 9லிருந்து 10 வந்து பெதுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. இது வந்து பதுமையா அப்படின்னு சொல்லியும் நான் செக் பண்ணி பார்த்தேன், ஆனா அப்படி எதுவும் இல்லை. பெதும்பை அப்படின்னு சொல்ற வார்த்தை தான் வந்து இந்த விஷயத்துல இருந்தது. அடுத்தது வந்து 11ல இருந்து 14 இந்த வயசுக்குள்ள இருக்கிற பெண்களை வந்து மங்கை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 15ல இருந்து 18 இந்த பெண்களை வந்து மடந்தை அப்படின்னு சொல்றாங்க. 19ல இருந்து 24 இது வந்து அறிவை அப்படின்னு சொல்றாங்க. 25ல இருந்து 29 இது வந்து தெரிவை அப்படின்னு சொல்றாங்க. 30 வயசுக்கு மேல உள்ள பெண்களை வந்து பேரிளம் பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து கிழவி, மூதாட்டி இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி சொற்களை வந்து அவங்க வந்து பயன்படுத்தவே கிடையாது. பேரிளம் பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை கொஞ்சம் பிரிச்சு பாருங்களேன், பேர் இளம் பெண்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. எந்த வயது ஆனாலும் பெண்கள் எப்பவுமே இளமையாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான விஷயங்களை தான் நம்ம வந்து நம்மளோட தமிழ் மொழி வந்து 7 பருவங்களா வகுத்து கொடுக்குது. ஸோ இதே மாதிரி ஆண்களுக்கு எந்த 7 பருவங்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி.